வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான திறனை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். குறிப்பறிதல். இது வந்து மத்தவங்க மனசுல என்ன இருக்குன்னு அவங்க சொல்லாமலேயே ஆம், அவங்க செய்கைகள், முக பாவனைகள் வழியா புரிஞ்சுக்கிறது. சரி, இதை எப்படி அலசலான்னு பாப்போமா? நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில இது எப்படி யூஸ் ஆகும்னு யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா. இது வந்து ஏதோ பழங்காலத்து விஷயம்னு நினைக்க வேண்டாம். இது இன்னைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திறமை. இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல கூட நேருக்கு நேர் பேசும்போதும் சரி, இல்ல வீடியோ கால்ல பேசும்போதும் சரி, இது பயங்கரமா யூஸ் ஆகும். குறிப்பா கண்கள் மூலமா பேசுறதுன்னு சொல்றோம்ல, அதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு.
ஆமா ஆமா.
மனிதர்களோட தொடர்புகளுக்கு இது ரொம்ப அடிப்படை.
ஓ, அப்போ இந்த குறிப்பறிதல்னா என்ன? அதுவும் குறிப்பா கண்கள் சொல்ற அந்த சின்ன சின்ன மெசேஜஸ், அதை எப்படி கரெக்டா புரிஞ்சுக்கிறது? இதை பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாமா?
கண்டிப்பா.
இது உங்க அனுபவங்களோட எப்படி பொருந்ததுன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. முதல்ல குறிப்பறிதல்னா என்னன்னு சிம்பிளா பார்க்கலாம். ஒருத்தர் மனசுல என்ன நினைக்கிறார், என்ன உணர்றாருன்னு வெளிப்படையா சொல்ல மாட்டார். ஆனா அவரோட முகம், உடல் அசைவுகள், சின்ன சின்ன விஷயங்கள், இத வச்சு நாம ஓரளவுக்கு யூகிக்கிறது.
ஆமா,
இது ஒரு கலைனே சொல்லலாம்.
கரெக்ட். இது ரொம்ப அவசியமான ஒண்ணு. ஏன்னா நம்ம உறவுகள்ல நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமே இந்த தப்பா புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, மிஸ்கம்யூனிகேஷன்.
அதே இந்த குறிப்பறிதல் இருந்தா மத்தவங்களோட உணர்வுகள், அவங்க தேவைகள் என்னன்னு ஓரளவுக்கு நம்மால புரிஞ்சுக்க முடியும். இது வந்து வெறும் சிம்பத்தி இல்ல, எம்பத்தி. அடுத்தவங்க இடத்துல இருந்து பாக்குறது. சில சமயம் பேசாத வார்த்தைகள் இருக்குல்ல, அதுக்கு பவர் அதிகம்.
ஆமா.
அத உணர தெரிஞ்சா ரொம்ப நல்லது.
இங்க தான் நீங்க சொன்ன அந்த கண்களின் மொழி பத்தின விஷயம் வருது. நம்ம கண்கள் எவ்வளவு விஷயங்களை வெளியே சொல்லுதுன்னு என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா நீங்க?
நிச்சயமா.
அசந்தோஷம், சோகம், கோபம், அன்பு, எதுவா இருந்தாலும் சரி, அது கண்ணுல தெரிஞ்சிடும். குறிப்பா அந்த காதல் எமோஜி இருக்குல்ல, ஓஹோ, அந்த மாதிரி கண்களாலேயே அன்பை, ஈர்ப்பை காட்ட முடியும்.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். குறிப்பறிதல் திறமையில கண்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. ஏன்னா நம்ம உணர்ச்சிகளுக்கும் கண்களுக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
நம்ம முகத்தை வச்சு குறிப்பறிதல் பத்தி பேசும்போது முகம் ஒரு முக்கிய குறிப்புன்னு சொல்றாங்க இல்லையா? அதோட ஒரு தொடர்ச்சியா இத பார்க்கலாம். வெறும் வார்த்தைகளை மட்டும் கேட்காம அந்த வார்த்தைகளோட அவங்க முகமும் குறிப்பா கண்களும் ஒத்துப்போகுதான்னு பாக்குறது. அதுதான் அதுதான் விஷயம்.
அப்படியா?
ஆமா, ஒருத்தர் என்ன சொல்றாருங்கிறத விட அதை எப்படி சொல்றார், உடல் மொழி வழியா, குறிப்பா கண்கள் வழியா என்ன சொல்லாம சொல்றார், அதுதான் முக்கியம். பார்வை எங்க போகுது, எவ்ளோ நேரம் பாக்குறாங்க, கருவிழி அசைவுகள், இது எல்லாமே பேசாத செய்திகள் தான்.
அப்போ இது இப்படி சொல்லலாமா? நாம புக்ஸ்ல வரிகளுக்கு நடுவுல படிக்கிற மாதிரி இது மனுஷங்களோட கண்களை படிக்கிறது.
<laughs> ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். ஒருத்தரோட பார்வையோட ஆழம், அதுல தெரியற நம்பிக்கை இல்ல குழப்பம், இதெல்லாம் வார்த்தைகளால சொல்ல முடியாத கதைய சொல்லிரும்.
சரி, இந்த கண் குறிப்புகளை படிக்கிற திறமையை எப்படி நம்ம வளர்த்துக்கலாம்?
இது தானா வருமா, இல்ல நாம முயற்சி செய்யணுமா? இதை நீங்க உங்களுக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய கேள்வி.
இது ஒரு நல்ல கேள்வி. அதாவது கண்கள் சொல்றதுக்கான அர்த்தம் அது எல்லா கல்ச்சர்லயும் ஒன்னாவா இருக்கும்?
ஆமா, அதுவும் ஒரு பாயிண்ட்.
அது கொஞ்சம் மாறும். சில அடிப்படை உணர்ச்சிகள், கோவம், சந்தோஷம், பயம், இதுக்கான வெளிப்பாடு பெரும்பாலும் ஒன்னா இருக்கலாம். ஆனா சில குறிப்பிட்ட பார்வை, இப்போ ஒருத்தரை நேருக்கு நேரா பாக்கறது, சில பண்பாடுகள்ல அது மரியாதை, சிலதுல அது ஒரு மாதிரி சவால் விடுற மாதிரி கூட இருக்கலாம்.
ஓ.
இது என்ன காட்டுதுன்னா, குறிப்பறிதலுக்கு சூழல், அதாவது கான்டெக்ஸ்ட் ரொம்ப முக்கியம். வெறும் ஒரு கண் அசைவு மட்டும் வச்சு ஒரு முடிவுக்கு வர முடியாது.
சரிதான்.
அந்த நபர் யாரு, என்ன சூழ்நிலையில இருக்காங்க, அவங்களோட மத்த உடல் அசைவுகள் என்ன சொல்லுது, எல்லாத்தையும் சேர்த்து தான் பார்க்கணும். ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. அந்த சூழலை எப்படி சரியா புரிஞ்சுக்கிறது? அதுக்கு அனுபவம் வேணும் இல்லையா?
ஆமா, கவனமும் அனுபவமும் தேவை. ஆக இந்த குறிப்பறிதல்ங்கிற பழங்காலத்து ஞானம் இன்னைக்கு நம்ம கண்களின் மொழி வழியா இன்னும் பிராக்டிக்கலா தெரியுது.
கரெக்ட்.
இது நம்ம பர்சனல் லைஃப்ல மட்டும் இல்ல, வேலை செய்யற இடத்துலயும் கூட வேலை செய்யறவங்க, கஸ்டமர்ஸ், பாஸ், இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு புரிஞ்சிக்க இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ஒரு சூப்பர் பவர் மாதிரி. ஆமா, இது கிட்டத்தட்ட ஒரு கூடுதல் சென்ஸ் மாதிரி. தேவையில்லாத மனக்கசப்புகளை தவிர்க்கலாம், ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். இதோட முக்கியமான கருத்து என்னன்னா, குறிப்பறிதல்ங்கிறது ஒரு விழிப்புணர்வு. நம்மள சுத்தி இருக்கிறவங்களோட சின்ன சின்ன சிக்னல்ஸ கவனிக்கிற திறன்.
ம் விழிப்புணர்வு.
ஆமா, அந்த விழிப்புணர்வுக்கு கண்கள் ஒரு முக்கியமான வாசல். இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இது ஏதோ புதுசா கண்டுபிடிச்ச டெக்னிக் இல்ல, இது மனுஷ இயல்புலயே இருக்கு.
சரி சரி.
நாம எவ்ளோதான் ஸ்கிரீன் பின்னாடி பேசியிருந்தாலும் மனுஷங்க மனுஷங்க தான். இந்த பேசிக் கம்யூனிகேஷன் தேவை எப்பவும் இருக்கும். அதனால இந்த குறிப்பறிதல் எப்பவும் யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும்.
அப்போ இன்னைக்கு நாம பேசினதுல இருந்து முக்கியமா எடுத்துக்க வேண்டியது என்ன? குறிப்பறிதல்ங்கிறது ஏதோ தியரி இல்ல, அது நம்ம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ண வேண்டிய ஒரு ஸ்கில்.
ஆமா.
வெறும் வார்த்தைகளை மட்டும் கேட்காம அதுக்கு பின்னால் இருக்கிற உணர்வுகள், எண்ணங்கள், குறிப்பா கண்கள் மாதிரி சின்ன சின்ன அறிகுறிகள் வழியா புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும்.
கரெக்ட். அப்போ நம்ம உரையாடல்கள் இன்னும் ஆழமா அர்த்தமுள்ளதா மாறும். கடைசியா ஒரு விஷயம் யோசிக்கலாம். குறிப்பறிதல்ங்கிறது மத்தவங்கள புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல.
ஓ, அப்புறம்?
அது நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதாவது நாம மத்தவங்களுக்கு என்ன மாதிரி சிக்னல்ஸ் அனுப்புறோம், தெரிஞ்சோ தெரியாமலோ.
ஆ, இது நல்ல பாயிண்ட்.
நம்ம கண்கள் என்ன சொல்லுது? நம்மளோட உண்மையான உணர்வுகளை காட்டுதா, இல்ல வேற எதையாவது காட்ட முயற்சி பண்றோமா? இத கொஞ்சம் பெரிய பார்வையில பார்த்தா நம்மளோட வெளிப்பாடுகள் நம்ம உள்ளுலகத்தை காட்டுது, மத்தவங்களோடது அவங்க உள்ளுலகத்தை காட்டுது. இந்த ரெண்டு பக்க புரிதல் நம்ம உறவுகளையும் நம்மளையும் இன்னும் பெட்டர் ஆக்கும்.
ரொம்ப அருமையான கருத்து. சரி, கேளுகர்களுக்காக ஒரு கடைசி கேள்வி. இந்த குறிப்பறிதல் பத்தி நாம பேசினதுக்கு அப்புறம் கண்கள் சொல்றதை தாண்டி உங்க டெய்லி லைஃப்ல நீங்க மத்தவங்க கூட பேசும்போது வேற என்னென்ன சின்ன சின்ன குறிப்புகளை இனிமே கவனிக்க ஆரம்பிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
ம் யோசிக்க வேண்டிய கேள்வி.
ஒருத்தரோட குரல்ல ஏற்படுற சின்ன மாற்றமா, இல்ல அவங்க கை கால்களை எப்படி யூஸ் பண்றாங்கங்கிறதா, இல்ல அவங்க யூஸ் பண்ற வார்த்தைகளுக்கு பின்னால இருக்கிற சொல்லப்படாத அர்த்தங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த கவனம் உங்க புரிதல் திறனை கண்டிப்பா வேற லெவலுக்கு கொண்டு போகும்.